சுவாமிஜி, எனக்கு ஒரு கேள்வி அப்படின்றத தாண்டி ஒரு சந்தேகம் தான். விளக்கேற்றி பிரார்த்தனை செய்கிறதுனால எப்படி பலன் கிடைக்கும், எப்படி பயன் கிடைக்கும், கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பத்தியா இது எத்தனை நாளாக யோசனை. நீ விளக்கு ஏட்டிக்கிறியாப்பா?
நான் ஏற்றிருக்கேன் சுவாமிஜி.
ஓகே. எப்படி பலன் கிடைக்கும்? தீபம் ஏற்றுவதனால் எப்படி பலன் கிடைக்கும்? விளக்கேற்றி தீபம் எரியறதுனால எப்படி அந்த பிரார்த்தனை நிறைவேறுமா? என்ன 5 விளக்கேற்று, 10 விளக்கேற்று, பூசணிக்காவில் ஏற்று, தேங்காவில் ஏற்று, எலுமிச்சம்பழத்தில் ஏற்று, சில பேர் எனக்கு தெரிஞ்சு கேரட்டில் ஏற்று எல்லாம் கூட பண்ணியிருக்காங்க.
ஆ,
இதில் ஏற்றுறதுக்கும் அப்படி அது தீர்வு ஏற்படுமா? நல்லா தான் கேட்டிருக்கப்பா, எப்படி யோசனை பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. சரி போட்டோம். அதுக்கு என்ன இருக்குது? விளக்கு, தீபம், அதுக்கப்புறம் சுடர், ஒளி, எத்தனை இருக்குது அதில்? இல்லை சரி, ஒரு இடத்துல இருட்டு இருக்குது, கும் இருட்டு இருக்குது, கரண்ட் இல்லை, விளக்கு ஏற்றுவியா ஏற்ற மாட்டியா?
ஏற்றுவோம் சுவாமிஜி.
அப்போ வெளிச்சம் தருதா?
ஆமாம் சுவாமிஜி.
எப்படி பலன் கிடைக்குது?
இருட்டாக இருக்குது, ஏற்றணுன்ற
ஏற்றுனோடனே வெளிச்சம் கிடைக்குது. அப்போ அது பலனா இல்லையா?
கட்டாயம்.
பலனா இல்லையா?
பலன் சாமி
சுவாமிஜி, இந்த கேள்வி கேட்கணுன்ற ஐடியா வந்ததே அவரால் தான் சுவாமிஜி.
புரியுது புரியுது. நான் என்ன சொல்கிறேன், இருளில் ஒரு சுடர், தீப சுடர் எரியுதுன்னு சொன்னால் அங்கே வெளிச்சம் வருது.
இருட்டுல வேலை வருது.
அப்போ அது விளக்குலேருந்து வரக்கூடிய வெளிச்சம் தானே.
வெளிச்சம்
ஆமாம், ஆனால் அங்கே பிரார்த்தனையே இல்லைனாலும் கிடைக்குது.
இன்னைக்கு மின்சாரம் வந்த பிறகு நாம் எல்லாம் பண்ணுறோம். மின்சாரம் வராத காலத்துக்கு முன்பாக எது ஒரு மனிதனை பெரிய உயர்நிலைக்கு கொண்டு போனது? எத்தனை ஞானிகள், எத்தனை மகான்கள் உருவானாங்க, எத்தனை பெரிய அதிகாரிகள் சாதிச்சாங்க. எது தெரு பஞ்சாயத்து பண்ணும் பொழுது கூட மின்விளக்கு இருக்காது. தீவட்டி தீபம்,
தீவட்டி அந்த டோபிங்க எட்டுன்னு வருவாங்க அந்த காலத்தில்.
ம், கரெக்ட்.
தீவட்டி தீபம். சாமி போதுன்னா கூட முன்னாடி தீவட்டி கொண்டு போவாங்க.
சாமி போதில் கூட கொண்டு வருவாங்க,
அதில் வெளிச்சத்தை தான் ஜனங்க பார்த்தாங்க. ஏன்னா மின்சாரம் கிடையாது.
கிடையாது. கரெக்டு
இப்போவும் அதுக்கு நன்றி சொல்லும் பொருட்டு தான் எந்த உற்சவம் நடந்தாலும் முன்னாடி ஒருத்தர் தூக்கின்னு போவார்.
கொண்டு வராங்க. அது
கரெக்டு, உண்மை சுவாமிஜி, கரெக்டு.
அந்த நன்றியை மறவாத வச்சுட்டு இருக்கிறான் கடவுள், வச்சுட்டு இருக்கான். மனிதன் மறந்துட்டான்.
ஐயோ, எங்கேருந்து எடுத்துன்னு போய் லிங்க் பண்ணிட்டீங்க?
லிங்க் இல்லை தான் நிஜம். புரியுதா? அப்ப வெளிச்சத்தை தந்து ஞானியாக்கி படிக்க வைத்து பெரிய அதிகாரி ஆக்குறது தீபம் தானே, அந்த விளக்கு தானே. அப்போ அது எப்படி உனக்கு பிரச்சனைன்னு வரும்பொழுது தீர்வு தராது, அது பலன் தராதுன்னு எப்படி சொல்லுவீங்க? சரி, நான் சொல்கிறேன் உனக்கு இந்த பலன் கிடைக்குது இந்த தீபம் போடுறதுனால நான் சொல்கிறேன். எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறத நீ நிரூபிக்க முடியுமா? முடியாது.
வாய்ப்பில்லை.
இருட்டில் விளக்கேற்றுனா வெளிச்சம்.
என்ன கேள்வி, ஏம்பா விளக்கேற்றுறதுனால பலன் கிடைக்கும்னா அது எப்படிப்பா அப்படின்னு என்ன கேட்குற? கிடைக்காதுன்னு நீ சொல்லுப்பா.
இருட்டில் வெளிச்சம் தெரியலன்னு சொல்லு.
இல்லை முடியாது.
கரெக்ட்.
முடியுமா?
ஓகேவா? விளக்கில் பலன் இருக்கிறதாக இருப்பதாக கேள்விக்குறி போட்டால் அவங்க கண்ணை மூடின்னு பார்க்குறாங்கன்னு அர்த்தம்.
ஓ, அவங்க இருட்டில் இருக்காங்க.
விருட்டில் கண்ணை மூடாமல் பார்த்தா ஆஹா வெளிச்சம்னு சொல்கிறான் பாரு, அவனெல்லாம் பலனை பெற்றவன். எப்படி பலன்னா அவனுக்கு கிடைக்கும்.
கரெக்ட்.
கத்தானே கண்ணை மூடிக்கொண்டு நடக்குமா? போடுறதுனால ஏதாவது கிடைச்சிருமா? எல்லா கோயிலுக்கும் போனோமே, எதுவுமே நடக்கலையே, எங்கேயாவது போலோமேன்னா அவங்க கண்ணை மூடிக்கிறதுக்கு அர்த்தம்.
ம்.
அச்சா, விஷயம் இருக்குது. உங்கள் வீட்டிலெல்லாம் பாருங்கள், தீபம் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்க, சாதாரணமாக தீபம் ஏற்றுவீங்க. ஒரு சில வீட்டில் மெழுகுவத்தி கூட ஏற்றி பாருங்கள், அந்த தீப சுடரை கவனிங்க. சிலது கீழே நீளமாக இருக்கும், மேலே வெள்ளையாக இருக்கும், இது மஞ்சளாக இருக்கும். சிலது கீழே நீளமாக இருக்கும், மஞ்சளில் இருக்கிறதுல பாதி செந்நிறமாக காட்டும். சிலர் பாருங்கள், அந்த திரி உருட்டியாக கருப்பாயிடும். சில வீட்டில் பாருங்கள், திரி சிட சிடன்னு எரியும், சவுண்டு கொடுக்கும், சிட சிடன்னு சவுண்டு கொடுக்கும்.
சவுண்ட் வரும், சவுண்ட் வரும்.
சில வீட்டில் பாருங்கள், 10 திரி போட்டாலும் சரியாக எரியாது. சில வீட்டில் பாருங்கள், அந்த திரி போட்டு வருவாங்க, திபு திபுன்னு எரிஞ்சு சீக்கிரம் அணைஞ்சு போயிடும். இதெல்லாம் நடக்குதா இல்லையா?
உண்மை
நடக்குதா?
நடக்குது சுவாமி.
உண்மை.
இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது தம்பி. அப்போது அதுக்கு வந்து பல தேவதைகள்னு சொல்லப்படுது சாஸ்திரத்தில். காளி, கராளி, மனோஜவா, ஸ்லோஹிதா, சூதும்பிரவண்ணா, ஜம்புலிங்கின்னு. அது என்னன்னா, தன் வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி, நமக்கு அந்த எனர்ஜின்னா அந்த சக்தி தன் வீட்டில் எப்படி இருக்குது என்பதை காட்டுவதனுடைய அற்புதம் ஒவ்வொருத்தருடைய வீட்டில் எரிகின்ற விளக்கில் இருக்கிறது.
ம்.
அதை பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிடும், ஐயோ நம்ம வீட்டில் ஏதோ ஒரு திருஷ்டி இருக்குது, இதை பார்த்தா நம்ம வீட்டில் இந்த மாதிரி காரணம் இருக்கா அப்படின்னு. இதைத்தான் ஒரு புத்தகமாக நம்ம எழுதியிருக்கோம். இப்போ யாருக்காவது வேணுன்னா கூட தொலைபேசியில் தொடர்பு கண்டா சொல்லுவாங்க. அந்த புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருப்பேன், திரி எப்படி எரிந்தால் என்ன பயன், என்ன பலன், அந்த வீட்டில் என்ன நடக்கும், என்ன நடக்குங்கிற காரணத்தை சரியாக சொல்லும் போது தான் என்ன பயன் என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் மனிதர்கள். அதை நான் அப்படியே புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். ஆக ஒளியினுடைய தீபத்திலே அற்புதமான பலன் கண்டிப்பாக உண்டு.
உண்டு.
ஏற்றுகின்றவர்கள் விரலிலும் உள்ளத்திலும் எண்ணத்திலும் மனதிலும் இருக்கக்கூடிய சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான். என்னை கேட்ட பாப்பா பெரிய விஷயம், ஐயா எனக்கு சொத்தே வாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு சொத்தே விற்கலன்னுவாங்க. சரிப்பா, எலுமிச்சம்பழத்தில் தீபம் போடுங்க, இந்த நெய்யை வாங்கி போடுங்கன்னா நெய் விலை கம்மியாக எங்கே இருக்குதுன்னு தேடுவாங்க. பூசணிக்கால தீபம் போடுன்னா ஏன்பா சின்னதாக கொடுப்பா, ஏன் அரை லிட்டரு எண்ணெய்னா 1 லிட்டரு எண்ணெய் பிடிச்சிட்டு போகுது.
இல்லை
பெரிய சொத்துக்கு தீபம் வேண்டி போடுறவன் பூசணிக்காவுக்கு விலை பேசுகின்ற காலமாக போச்சு இது.
உண்மை சாமிஜி.
புரியுதா? நெய் ஐயோ நான் அரை லிட்டரு நெய் ஊற்றுணுமா பிரச்சனை. அதே உனக்கு சூன்யம் இருக்குடா, நான் அங்கேருந்து எடுக்கிறேன்னா எங்கேயாவது கடன் வாங்கி 50 1 குத்துருவான். மனிதர்களுடைய இயல்பு.
இயல்பு.
அப்போ அந்த மாதிரி தீபம் போடுற இடத்துல சிக்கனம் பார்க்கறது இதெல்லாம் நம்ம ஆளுங்க கணக்கு போடுவாங்க. அப்படி இல்லை. தீபத்தில் இந்த தேவதைகள் ஒன்று ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்கு. நாக்குகள்னு வேறு. சூரியன்கிட்ட இருக்கிற நாக்குகளும் நம் இல்லத்திலும் நாம் வழிபடுகின்ற ஆலயத்திலேயோ சரி, வீட்லேயோ சரி, பரிகாரமாகவோ சரி, அல்லது வேண்டுதலாகவோ சரி, தீபம் போடும் பொழுது வாலாட்டி சாலாட்டி என்கிற ரெண்டு நம்மளுடைய இயக்கம். அந்த தீபம் அவன் எவ்வளோ உன்னதமாக போடுறானோ அந்த உன்னதமாக இருக்கும்போது வாலாட்டியும் சாலாட்டியும் உள்ளே பூந்து அங்கே இருக்கிற இருளை அகற்றிடும். அந்த இருள்ன்றது என்ன? மந்திர தந்திர எந்திர பில்லி சூன்யம் ஏவல் எது ஆகட்டும், எந்த மாதிரி ஆகட்டும், கிரகமாகட்டும், அந்த இருளை அந்த தீபம் இவன் போடுகின்ற பலனை பொறுத்து அந்த அந்த ஒளியாகப்பட்டது அவன் இருளை அகற்றிவிடும். அவன் இருளை அகற்றிவிட்டால் 10 நாள் போய் போடு, மாசத்துக்கு 4 நாள் போடு அப்படின்னு சொன்னால் அந்த இருள் தானா அகல அகல அவனுக்கு தெளிவு பிறக்கும். தெளிவு பிறந்ததும் அறிவு கண் திறக்கும். திறந்தவொடனே அவனே சாதிச்சிருவான்.
ஓகே, ரைட்டு.
இப்படித்தான் அந்த தீபம் பலனை தருது. ஒரு தீபத்துக்கு போட்டால் ஒரு அறிவு என்றால் 10 தீபம் போட்டால் 10 அறிவு கொடுத்து அதை கதவை திறந்து விடுத்து மனிதர்கள் உள்ளே இருக்கக்கூடிய அகத்தினுள் இருக்கக்கூடிய அழுக்குகளை இருளுகளை அகற்றி பலனை கொடுக்கிறது. தீபத்தில் சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம். அதை தான் பெருசாக சொல்ல முடியாதுன்னு நான் புத்தகமாக கொடுத்தேன்.
சூப்பர் சுவாமிஜி.
இதான் கண்ணா.
அதாவது விளக்கேற்றுனா என்ன பலன், என்ன எப்படிப்பட்ட பலன், எப்படிப்பட்ட பயன்னு கேட்டிருந்தேன். சுவாமிஜி வந்து சிறப்பாக சொன்னாங்க. கண்ணை மூடிட்டு நீ செய்கிற எந்த செயலுக்குமே பலன் இல்லைடா அப்படின்றத சுருக்கமாக பலன்ச்சுன்னு சொன்னாங்க. இந்த பதில் வந்து கொடுத்த சுவாமிஜிக்கு நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.